இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. மதுரை கோரிப்பாளையத்துக்கு பக்கத்தில் வரும் வீடு. வாடகை வந்து ஐயாயிரரூவா. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. ஐயாயிரரூவா வாடகை. அட்வான்ஸ் முப்பதாயிரரூவா வரும். புரோக்கர் கமிஷன் கிடையாது, மெம்பர்ஷிப் மட்டும்தான். இருபத்தஞ்சி ரூபா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வீடு ரெடியாக இருக்குது. கோரிப்பாளையம் மெயின்லேயே வந்துடும் வீடு. மெம்பர்ஷிப் ஆனீங்கன்னா ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. மெடிக்கல் காலேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது வீடு. விருப்பம் இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். ஐயாயிரரூவா வாடகை, முப்பதாயிரரூவா அட்வான்ஸு.